Puducherry காவல்துறையில் லஞ்சம் வாங்கிய வழக்கில் இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்களை பணியிடை நீக்கம் செய்து டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டுள்ளார். puducherry வில்லியனூர் பகுதியில் காணாமல் போன சிறுமியை கண்டுபிடிக்க ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் சிக்கிய சப் இன்ஸ்பெக்டர் சரண்யாவை சஸ்பெண்ட் செய்து டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டார். இதேபோல காரைக்கால் திருநள்ளாறு போலீஸ் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களை மீண்டும் ஒப்படைக்க லஞ்சம் கேட்டு சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் பக்கிரிசாமியையும் சஸ்பெண்ட் செய்து டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே லஞ்சம் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்த சப் இன்ஸ்பெக்டர் சரண்யாவின் கணவர் பாகூர் சப் இன்ஸ்பெக்டர் பிரபு, திருநள்ளாறு போலீஸ் நிலையத்தின் சப் இன்ஸ்பெக்டர் பக்ரிஸ்வாமி லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்டபோது பணியில் இருந்த தலைமை காவலர் பார்த்திபன், காவலர் விஜயபாலன் ஆகியோர் puducherry ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காரைக்காலில் நான்கு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கஞ்சா வழக்கில் இலங்கையை சார்ந்த மேலும் இருவரை கைது செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய ஐந்து கோடி மதிப்பிலான வாகனங்களை பறிமுதல் செய்தனர். காரைக்காலில் கடந்த பதினைந்தாம் தேதி காரைக்கால் காவல்துறைக்கு இந்திய உளவுத்துறை மூலமாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து நகர காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் போலீசார் சோதனை செய்தபோது மன்னார்குடியை சார்ந்த திலீப், கடலூரை சார்ந்த குமரவேல் ஆகிய இரண்டு பேரிடம் இருபத்தி ஆறு கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டு அவர்களிடமிருந்து ஒரு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் ஆந்திராவிலிருந்து ஆம்பூரை சார்ந்த கிஷோர் மூலமாக கஞ்சாவை காரைக்கால் கீழ்காசக்குடி பகுதியில் வாடகை வீட்டில் வைத்து கடல் வழியாக இலங்கையிலிருந்து வடக்கு மூலமாக வரும் நபர்களிடம் ஒப்படைப்பதாக ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அந்த வீட்டில் சோதனை செய்தபோது முப்பத்தி நான்கு கிலோ எடையுள்ள சுமார் நான்கு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து மூன்று ஆய்வாளர்கள் கொண்ட தனிப்படை அமைத்து இந்த வழக்கு தீவிரமாக விசாரிக்கப்பட்ட நிலையில் ஆம்பூரை சார்ந்த கிஷோர்குமார் காரைக்கால் வருவதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை கைது செய்தனர். பின்னர் திலீப், குமரவேல், கிஷோர்குமார் என்கின்ற முகமது காசிப் அலி ஆகிய மூவரையும் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரித்த போது கஞ்சாவை ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடமாற்றம் செய்ய பயன்படுத்திய சுமார் ஐந்து கோடி மதிப்பிலான ஐந்து கார்கள், இரண்டு லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இரவு கீழ்காசக்குடி எமரால்டு கடற்கரைக்கு இலங்கையிலிருந்து கஞ்சா கடத்துவதற்காக காரைக்காலுக்கு வந்த படகை மடக்கி பிடித்து அதிலிருந்து இலங்கை யாழ்ப்பாணத்தை சார்ந்த செல்வகுமார், திருகோணமலையை சார்ந்த முகமது ராசு ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து பயன்படுத்திய படகை பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. வீராம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. விழாவில் மாணவர்கள் விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு சிறுதானிய உணவு வகைகளை தங்கள் வீட்டிலேயே செய்து கொண்டு வந்து காட்சிப்படுத்தினர். இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் வெங்கடேஸ்வரி தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினராக வீராம்பட்டினம் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சத்தியமூர்த்தி கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மாணவர்களின் படைப்பாற்றலை தேர்வு செய்வதற்காக வீராம்பட்டினம் அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் உஷாராணி மதிப்பீடு செய்தார். மேலும் விழாவினை பள்ளியின் அறிவியல் ஆசிரியர் மகேஸ்வரி மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். விழாவில் பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். உணவு திருவிழாவில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் சங்குப்பூ சாறு, கம்பு கேக், கருப்பு உளுந்து லட்டு, கருப்பு கவுனி அரிசி உருண்டை, முளைக்கட்டிய தானியம், கேழ்வரகு, கம்பு, தினை அடை, புட்டு, தோசை என பல்வேறு உணவுகளை மாணவர்கள் உணவு திருவிழாவில் காட்சிப்படுத்தினர். மேலும் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை வகுப்பு வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நகரப்பகுதி பொதுவெளியில் அடிக்காசு வசூலிக்கும் முறையை தற்காலிக நிறுத்தப்படுவதாக puducherry நகராட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் சமீப காலமாக பெருகி வரும் சுற்றுலா பயணிகளின் வருகையொட்டி அனுமதியின்றி சாலையோர வியாபாரங்கள் பெருகிவிட்டது. அதற்கு ஏதுவாக அடிக்காசு ரசீதினை தவறாக பயன்படுத்துவதாக அறியப்படுகிறது. எனவே அனைத்து வகையான சாலையோர வியாபாரங்களை கட்டுப்படுத்தி ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக தற்போது நடைமுறையில் உள்ள அடிக்காசு வசூலிக்கும் முறை மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. இந்த உத்தரவு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. எனவே அனைத்து வகையான சாலையோர வியாபாரிகள் யாருக்கும் அடிக்காசு செலுத்த தேவையில்லை. மாறாக நகராட்சியிடம் உரிய அனுமதி பெற்ற பிறகே தற்காலிக கடை அல்லது நடமாடும் சிறு வியாபாரம் நடத்த வேண்டும். இந்த அறிவிப்பு ஒரு வார காலத்திற்குள் அனுமதியின்றி சாலையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தள்ளுவண்டிகள், கடைகள் உடனடியாக அப்புறப்படுத்த கோரப்படுகிறது. தவறும் பட்சத்தில் நகராட்சியின் மூலமாக எந்தவித முன் அறிவிப்புமின்றி வைக்கப்பட்டுள்ள கடைகள், தள்ளுவண்டிகள், வியாபார கட்டமைப்புகள் ஆகியவை அகற்றப்பட்டு அபராதமும் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்போர் கைபேசி எண்ணை புதுப்பிக்க இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்துடன் இணைந்து puducherry அரசின் போக்குவரத்து துறை இந்த இயக்கத்தை தொடங்கியுள்ளது. பல்வேறு வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்கள் தங்கள் கைபேசி எண்களை தேசிய வாகன மற்றும் சாரதி தரவு தளங்களில் புதுப்பிக்கவில்லை என்று தெரிகிறது. இதனால் பதிவு உரிமம் புதுப்பித்து சட்ட அறிவிப்புகள் மற்றும் பிற முக்கிய தகவல்கள் அவர்களுக்கு சொல்வதில்லை. இச்சிக்கலை தீர்க்க ஆதார் அடிப்படையிலான பாதுகாப்பான முறைகள் அனைத்து வாகன உரிமையாளர்களும் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களும் தேசிய தகவல் மையம் வாயிலாக தங்கள் கைபேசி எண்களை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மூன்று மாதங்களுக்கு இந்த இயக்கம் நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. B P L twenty over cricket போட்டிகள் இறுதிப் போட்டிக்குள் முதல் அணியாக வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி நுழைந்தது. Pondicherry premier league B P L cricket ஐந்து போட்டி துத்திப்பட்டு சி கே மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் லீக் போட்டிகள் முடிந்த நிலையில் நேற்று முதல் தகுதி சுற்று போட்டி நடைபெற்றது. இதில் Villianur Mohit Kings, Zenith Yanam Royals அணிகள் மோதின. டாஸ் வென்ற வில்லியனூர் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதல் பேட்டிங்கில் செய்த ஏனாம் அணியின் தொடக்க வீரர்கள் ஆதித்யா கர்வால் முப்பத்தி ஏழு ரன், வேதாந்த் பரத்வாஜ் முப்பத்தி இரண்டு ரன் எடுத்து ஆட்டமிழந்தனர். இதனைத் தொடர்ந்து மற்ற வீரர்கள் சீரான இடைவெளியில் தங்களது விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இருபது ஓவர் முடிவில் ஏனாம் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. வில்லியனூர் அணியின் பந்து வீச்சாளர்கள் அமன்கான், ஹிமான்ஷு சர்மா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். அடுத்து களமிறங்கிய வில்லியனூர் அணி தொடக்க ஆட்டக்காரர்கள் பானு ஆனந்த், மோஹித் காலே ஆகியோர் அதிரடியாக விளையாடி ரன்களை திரட்டினர். பானு ஆனந்த் ஐம்பத்தி ஏழு ரன்னும் மோஹித் காலே அறுபத்தி இரண்டு ரன்னும் எடுத்து ஆட்டமிழந்தனர். பதினாறு புள்ளி மூன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து வில்லியனூர் அணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலமாக முதல் அணியாக இறுதிப் போட்டிக்குள் வில்லியனூர் அணி நுழைந்தது. ஆட்ட நாயகன் விருதை மோஹித் காலே கைப்பற்றினார். மாலை ஏழு மணிக்கு தொடங்கிய வெளியேற்றுதல் சுற்றில் ஒயிட் டவுன் அணியும் மாஹே மெஹலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த மாஹி அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று மூன்று ரன்கள் எடுத்தது. இதில் அதிகபட்சமாக அஜய் ரோஹிரா ஐம்பத்து ஐந்து பந்துகளில் நூற்று பதினான்கு ரன்கள், பதினைந்து பவுண்டரிகள், ஆறு சிக்சர்கள் எடுத்தார்.
தொடர்ந்து களமிறங்கிய ஒயிட் டவுன் அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தெட்டு ரன்களில் சுருண்டது. இதன் மூலம் மாஹி அணி ஐம்பத்து ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்று மாலை நடைபெறும் தகுதி சுற்று இரண்டு போட்டியில் ஏனாம் அணியுடன் மாஹி அணி மோதுகிறது. இதில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். கடற்கரை மேலாண்மை திட்டத்தில் மீனவர்களின் பொது சொத்துக்களை பதிவு செய்யக்கோரி சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இணைந்து சுதேசி மில் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரிக்கான வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டத்தில் புதுச்சேரியில் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஏக்கர் மற்றும் காரைக்காலில் நூற்று எழுபத்து ஐந்து புள்ளி நான்கு ஏக்கர் மீனவ கிராமங்களின் பொது சொத்துக்களை திட்டமிட்டு பதிவு செய்யாமல் தவிர்க்கப்பட்டுள்ளது. இதேபோல புதுச்சேரியில் நானூற்று எழுபத்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதுர கடல் மைல்களையும் காரைக்காலில் நூற்று முப்பத்து ஒன்பது புள்ளி பதினாறு சதுர கடல் மைல்களையும் மீன்பிடி பகுதிகளாக வரைவு திட்டத்தில் பதிவு செய்ய வேண்டும் மற்றும் கடற்கரை வளங்களை பாதுகாப்பாக மற்றும் கடற்கரை வளங்களை பாதுகாக்க வேண்டும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவனர் மங்கையர் செல்வன் தலைமை வகித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ராமச்சந்திரன் தொடக்க உரையாற்றினார். மேலும் இந்த விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்கள், கூட்டணி கட்சியின் தலைவர்கள் மற்றும் மீனவ கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தனமாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டம் பிள்ளை திரு வாசலில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தனமாதா பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா நான்கு தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவையொட்டி பங்கு தந்தை பீட்டர் பால்ராஜ், இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம், துணை பங்கு தந்தை செல்வநாயகம் ஆகியோர் புனித சந்தனமாதா உருவம் வரைந்த கொடியினை மந்திரித்து கொடியேற்றும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். கொடியினை ஏந்தி ஊர்வலமாக வந்து புனித கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் திரளான பங்கு மக்கள் கலந்து கொண்டு சந்தன மாதாவை வழிபட்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித சந்தன மாதா திருத்தேர் பவனி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. புதுவை சட்டப்பேரவை தேர்தலுக்காக இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதுவை மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்றும் தெரிகிறது.
இந்நிலையில் இத்தேர்தலுக்காக பல்வேறு அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையமும் தயாராகும் நிலையில் தற்போது முதல் கட்டமாக இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை நியமித்துள்ளது. புதுவை மாநிலத்திலுள்ள puducherry, மாஹி, ஏனாம் ஆகிய பகுதிகளுக்கு இந்த அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மீதியுள்ள காரைக்கால் மாவட்டத்திற்கான ஐந்து தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நியமிக்கப்படுவர் என்று தெரிகிறது. காரைக்காலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் என்ஆர் பாசறை மாநில நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநில முதலமைச்சர் என் ரங்கசாமி தலைமையில் தொடங்கப்பட்டு மூன்று முறை ஆட்சியை கைப்பற்றிய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டனர். இதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் என்ஆர் பாசறை மாநில நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருந்தனர். அறிவிக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் காரைக்காலில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. என்ஆர் பாசறை மாநில தலைவர் கனகராஜ் தலைமையில் நடைபெற்ற அறிமுக கூட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள என்ஆர் பாசறை நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்பட்டனர். என்ஆர் பாசறை மாநில செயலாளராக மகாலிங்கம், மாநில துணைத் தலைவர் ஜோதி என்கின்ற புஷ்பவல்லி, மாநில இணை செயலாளர் கவிதா உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் இக்கூட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட தலைவர் ஆனந்தன், மாவட்ட பொதுச் செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்ட திரளான என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதலியார்பேட்டை போஸ்ட் ஆபீஸ் அருகே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாநில மகளிரணி செயலாளர் K R P Rajeswari Perumal Raja Gounder ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு அன்னதானம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். விழாவில் மாநில பொருளாளர் முகமது யூனிஸ், மண்டல செயலாளர் சிவராமன், நகர செயலாளர் கவுண்டர் செந்தில், இளைஞரணி செயலாளர் பிரதீப், மாநில வன்னியர் சங்க செயலாளர் மணிரத்னம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழா puducherry முருங்கப்பாக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர தலைவர் தமிழ்செல்வன் ஏற்பாட்டில் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் முருங்கப்பாக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நகர தலைவர் தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு அன்னதானம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். விழாவில் மாநில ஆலோசகர் லக்ஷ்மணன், நகர செயலாளர் கவுண்டர் செந்தில், மாநில இளைஞரணி செயலாளர் பிரதீப் சேதுபதி, மாநில துணை அமைப்பாளர் ஜே பி சிவராமன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடும் வெயில் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்ததை ஈடு செய்யும் வகையில் எதிர்வரும் மாதத்தில் மூன்று சனிக்கிழமைகளில் பள்ளி செயல்படும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் ஏப்ரல் இருபத்தெட்டு முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அறிவித்து கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் கடும் வெயில் காரணமாக மூன்று நாட்கள் விடுமுறை விடப்பட்டதை ஈடு செய்யும் வகையில் எதிர்வரும் மாதத்தில் மூன்று சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்படும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இரண்டு, முப்பதாம் தேதிகளிலும் நவம்பர் பதினைந்தாம் தேதிகளிலும் சனிக்கிழமைகள் திங்கள், செவ்வாய், புதன்கிழமை பாட அட்டவணைப்படி பள்ளிகள் இயங்கும் என்று puducherry பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. சுயமரியாதை சுடர் எம் ஏ சண்முகம் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு சார்பில் சுயமரியாதை சுடர் எம் ஏ சண்முகம் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து எம் ஏ சண்முகம் குடும்பத்தினர் உட்பட பலரும் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். puducherry மனித உரிமைகள் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் சுமன் ஏற்பாட்டில் நடைபெற்ற அரசு வேலைக்கான இலவச பயிற்சி முகாமினை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தொடங்கி வைத்தார். puducherry மனித உரிமைகள் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் சுமன் ஏற்பாட்டில் அரசு வேலைக்கான ஒரு மாத இலவச பயிற்சி வகுப்பின் துவக்க விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. டாக்டர் சுமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்ச்சங்க தலைவர் முத்து கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பயிற்சி வகுப்பினை தொடங்கி வைத்தார். இந்த இலவச பயிற்சி வகுப்பில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த இலவச வகுப்பு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு தினமும் காலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கது. puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் பிரசித்தி பெற்ற ஆடி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பிரசித்தி பெற்ற ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
மேலும் சிவப்பு மற்றும் பச்சை பட்டுடுத்தி எலும்புச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவை காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் ஆலய எழுபத்தி நான்காம் ஆண்டு செடல் திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று செடல் குத்தி கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். புதுவை மாநிலம் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை முத்து மாரியம்மன் ஆலய எழுபத்தி நான்காம் ஆண்டு சாகை வார்த்தல் விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக கடந்த பதினேழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி காலை மங்கள இசையுடன் கூடிய அணுக்கை, விக்னேஸ்வரா பூஜை, வருண பூஜை, கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆடி மாத திருவிழா சாகை வார்த்தல் தொடங்கியது. இதன் முக்கிய நிகழ்வாக இன்று அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதி பகுதியில் உள்ள பக்தர்கள் கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் அலகு குத்தி கொண்டனர். மேலும் சில பக்தர்கள் அம்மனை அலங்கரித்து நான்கு சக்கர வாகனத்தில் அமர வைத்து முதுகில் அலகு குத்தி கொண்டு எடுத்து சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காராமணிக்குப்பம் ஏழை மாரியம்மன் கோவில் விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யப்பட்டது. மேலும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் துருவை முத்துவேல், கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் தலைவர் சிவக்குமார், நல்லாவூர் ஜெயராமன், தெற்குணம் கிருஷ்ணராஜ், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், பொம்பையார்பாளையம் அன்பரசன், கிளியனூர் டிரைவர் ஏழுமலை, விஜயகுமார், கொந்தமூர் ரகு, ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஞானக்கல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், துருவை உதயகுமார், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி, ஓம்பூர் பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. உழவர்கரை நகராட்சி மீனாட்சிப்பேட்டை ரமணபுரம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் திருவிழாவில் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் எஸ் எஸ் அழகு தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி மீனாட்சிப்பேட்டை ரமணபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் செடல் மகோத்சவ விழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக கடந்த பதினேழாம் தேதி பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், இருபதாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் ஒவ்வொரு நாளும் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக இரவு சுவாமி முத்துப்பல்லக்கு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் எஸ் எஸ் அழகு தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுகுமார், பாலு, அருண்ராஜ், பிரபாகரன், வெங்கடேஷ், மனோஜ், கதிரவன், அருண், முருகசுவாமி உட்பட கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் வெற்றிவேலா குரூப்ஸ் நண்பர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். கொம்பாகம் ஸ்ரீ கஸ்தூரி மாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry கொம்பாகம்பேட் அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரி அம்மன் ஆலயத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு காலை விநாயகருக்கு மகா கணபதி ஹோமமும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மதியம் அம்மன் ஆலயத்தில் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை காத்தவராயனுக்கு கும்பம் படைத்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டையில் உள்ள மோகன கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மோகன் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து கோவில் பூசாரியிடம் நன்கொடையாக ரூபாய் ஏழாயிரம் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா இருநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மோகனம் கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.